ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் 23ஆம் தேதியான நாளைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. 9 மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது சர்வதேச அளவோட தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏற்றம் வந்திருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த ரெண்டு காரணத்தினால தங்கத்தோட விலை நாளைக்கு அதிகரிக்க போகுதுங்க. எவ்வளவு ரூபாய் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 ரூபாயிலிருந்து 120 ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருக்கு. வெள்ளியின் விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏற்றம் வந்திருக்குங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா 1 ரூபாயிலிருந்து 2 ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க இருக்கு. தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே நாளைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருக்கு. இந்த நிலவரம் இப்படியே இருக்கா, ஏதாச்சும் அப் அண்ட் டவுன் மாற்றம் ஏற்படுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஏதாச்சும் மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா மீண்டும் காலை 8 மணிக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.